வீடு நாலு நாள் நான் இல்லைன்னா வீட்டை நாசம் பண்ணி வச்சிருக்கியா. வீடு ஒரு பெருக்கு கிடையாது, தொடைப்பு கிடையாது, வீடே பாலடைஞ்சு போய் கிடக்கு. வீடு இப்படி இருந்தா வழங்க வச்சிக்கும்.
இப்ப என்னத்துக்கு போட்டதை தொடச்சிட்டு அடக்கா? அடுத்து சமையல் வேலையை போய் பாரு. மதிய சாப்பாட்டுக்கு பாக்காண்டாமா?
இப்பதானே கொட்டிக்கிட்டே இரு, ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்த இட்லி தோசைன்னு. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் அமுக்கிக்கிட்டு இரோம், நான் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைப்பேன். வீடெல்லாம் என்னென்ன ஆக்கி போட்டு வச்சிருக்கா, அதை எதனா என்ன ஏதுன்னு அவளை பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்க துப்பு இல்ல. என்னையே அதை செய்யாத இதை செய்யாத வந்து சமையல் வேலையை வர சமையல் வேலையை வரன்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அதெல்லாம் கடந்துட்டு போட்டு அப்புறம் செஞ்சுக்கிடலாம். வேற மதிய சாப்பாட்டுக்கு பசிக்கும்ல, எல்லாரும் பிள்ளைங்க சாப்பிடறதுக்கு நிக்கும்ல. அதுக்கு நீ சாப்பாடு வேலையை பார்க்காம இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி?
அதெல்லாம் பசிச்சா பசிக்க நேரத்துக்கு சோறு எனக்கு செஞ்சு தர தெரியும். நீர் கொஞ்ச நேரம் அமைதியா இரும், இல்லைன்னா வந்து நீர் இந்த வீட்டை தொடையும், நான் போய் சமையல் வேலையை பார்க்கேன்.
அப்பாக்கு கிச்சி கிச்சியா இருக்க, விட்டுரு விட்டுரு. போதும் சிம்ரன், போதும். அப்பாக்கு ரொம்ப சிரிப்பு வருது, வயிறு வலிக்குது, போதும் போதும்.
அதெல்லாம் முடியாது, நான் கிச்சி கிச்சி காட்டுவேன்.
இங்க பாரு சிம்ரன், அம்மா உங்க அம்மா எங்க போனா? உன்னைய ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கா.
அம்மா என்னையும் அப்படிதான்ப்பா விட்டுட்டு போவா. வீட்டை மட்டும் பூட்டிட்டு சாவியை ஒளிச்சு வச்சுட்டு போயிருவா. நீ நீ வீட்டுல விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்க போய் பிள்ளைகளோட விளையாடிட்டு இருப்பேன்.
இனிமே அம்மா உன்னைய அப்படியே விட்டுட்டு போனான்னு வையி, உடனே எனக்கு போன் அடிச்சு சொல்லிடுன. இப்படியெல்லாம் யார் வீட்டுக்கும் விளாட போகக்கூடாது, நம்ம வீட்டில் தான் விளாடணும்.
ஆ சரிப்பா.
உங்க அம்மா அன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவளை நான் பார்த்துக்கிடுறேன்.
அப்பா, அம்மா பேட் கேர்ள் என்னப்பா?
ஆமா, வர வர உங்க அம்மா பேட் கேர்ள் ஆயிட்டே இருக்கா. அவளுக்கு நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
அப்பா, பேசட்டிக்கு அம்மாவை டார்க் ரூம்ல அடைச்சு வச்சிருவோமா?
டார்க் ரூமா? டார்க் ரூமுக்கு நம்ம எங்க போறது?
அதான்ப்பா, மாடியில ஒரு ஸ்டோர் ரூம் கிடக்குல்ல, அந்த ரூமுக்குள்ள வச்சு அம்மாவை அடைச்சு வச்சிருவோம். ஒரு நாள் ஃபுல்லா அங்கே இருக்கட்டும், அப்பதான் அம்மாவுக்கு பயம் வரும்.
ஆ வரட்டும்னா இன்னைக்கு உங்க அம்மாவை டார்க் ரூம்ல வச்சு அடைச்சிருவோம். தப்பு பண்ணதுன்னா அதான் பனிஷ்மெண்ட்டு.
ஆ சரிப்பா. ஐ ஜாலி ஜாலி, அம்மாவை டார்க் ரூம்ல வச்சு அடைக்க போறோம்.
சரி வாங்க, நம்ம கீழே போவோம். கீழே இருந்தானே ஆச்சி தாத்தாவும் இருக்காவ, போய் பார்ப்போம்.
ஆ சரிப்பா. எப்பா, இவனை பார்க்க எனக்கு அண்ணன் மாதிரியே இல்லப்பா, தம்பி மாதிரி இருக்கான்.
ஆமா, ஆம்பளை பையன் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருப்பான். வளர வளர அப்பா மாதிரி பெருசா ஆயிடுவான்.
நான் மட்டும் அம்மா மாதிரியே இருக்கேன் என்னப்பா?
உங்க அம்மா மாதிரி இரு, ஆனா இப்படி ஊர் மட்டும் சோவாரிட்டு இருந்துடாத.
இது என்ன பெரிய கம்ப சூத்திரமா? கொண்டா நான் துடைக்க.
இந்தாங்க அப்போ பிடிச்சி தொடங்க.
குடு, நான் இப்ப எப்படி பல பலன்னு தரைய துடைக்கன்னு பாரு.
தொடங்க தொடங்க, நான் போய் என் வேலையை பார்க்கேன். என்னையா என் பேராண்டி?
அச்சி, அம்மையை நாங்க டார்க் ரூம்ல இன்னைக்கு அடைச்சு வைக்க போறோம்.
உங்க அம்மா என்ன சொறி நாயா அவளை பிடிச்சு அடைச்சு வைக்கிறதுக்கு?
அச்சி, அப்படி இல்ல, அம்மா வீட்ல இருக்காம எப்ப பார்த்தாலும் ஊர் சவார போறாள, அதுக்கு தான் பனிஷ்மெண்ட். டார்க் ரூம்ல வச்சு அடைச்சு வைக்க போறோம். சொல் பேச்சு கேட்காததுக்கு அதான் பனிஷ்மெண்ட்.
ஓஹோ அப்படியா, சரி சரி, அடைச்சு வைங்க அடைச்சு வைங்க. உங்க அம்மா அப்படியே பயந்துருவா, பயந்துட்டு தான் மறுவேளை பாப்பா பத்தியா.
அம்மா சின்ன பிள்ளைன்னு சொன்னா அப்படியே ஆமா சரி அப்படின்னு சொல்லு, சும்மா நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காத.
சரியா சரியா, உங்க அம்மா வந்தாதான் டார்க் ரூம்ல பிடிச்சி அடைச்சு போடுங்க. அவ பாட்டுக்கு கடப்பா, எனக்கு என்னன்னு. நான் போய் அடுப்பங்கரையில வேலையை பார்க்கேன். ஏதி எடுப்பா எந்த அளவு போனாலும் இன்னும் வீடு வந்து சேரல. இப்படியும் பொம்பளை இருப்பாளாக்கும்.
என்னவா நம்ம வெளியே போய் விளையாடுவோம். நம்ம முத்தத்துல இப்ப வெயில் அடிக்கும், வீட்டுக்கு பின்னாடி நிழல் கிடக்கும், அங்க போய் விளையாடுவோமா? ஆ சரி, நம்ம வீட்டுக்கு பின்னாடியே போய் விளையாடலாம் வா.
பாத்தியாப்பா, உங்க அம்மா மாப்பை என் தலையில கட்டிட்டு போயிட்டா வீட்டை தொடன்னு.
இப்ப தொடங்க தொடங்க, நான் பிள்ளையில போய் பார்த்துக்கிடுறேன்.
அடப்பாவி, நான் வீட்டை தொடக்க நீங்க போய் பிள்ளையில பாருங்கன்னு சொல்லுவான்னு பார்த்தா இவனும் நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டானே. அந்த வீட்லயும் நான் தான் வேலை செய்ய, இந்த வீட்லயும் நான் தான் வேலை செய்யணுமா? சரி செய்வோம், எல்லாம் நம்ம வீடு தானே.
அப்பப்பப்பா என்ன வெயிலு. ஏ சரசு, இவ்வளோ கூட போனதுக்கு கேவலப்பட்டு வந்ததுதான் மிச்சம். ஏ சரசு, வரும்போது ஒரு சொம்பு தண்ணி கொண்டா சரசு.
எக்கு நம்ம என்ன பண்றது? இந்த பியாதி எடுப்பா இப்படி பண்ணுவான்னா கண்டோம்.
இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரட்டும், எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம்னு இருந்திருக்கணும். நம்மளும் அவசரப்பட்டு ஓடி போனோமே, நம்ம மேலையும் தப்புதான்.
சரி இப்போ அதை விடுங்கக்கோ, என்னைய வீட்டில் கொண்டு எப்படின்னா பேசி விட்டுருங்கக்கோ. எங்கள் மாமியார் வேற வந்துட்டு எனக்கு பயமாக இருக்குது. அது வந்த நேரத்தில் நான் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சால் அது அவ்வளவுதான்.
ஏன் இந்த நினப்பு உனக்கு முன்னாடிலாம் இல்லையோ? அது வர்ற நேரத்துல வீட்டுல போய் இருந்தா ஆத்துக்கு துணி துவைக்க போறேன்னதுக்கு நான் வந்துருவேனாக்கோ, அது கிடக்குதுன்னா இப்ப நீ ஒத்தையில போறதுக்கு ஏன் பயந்து போய் கிடக்கா?
இல்லைக்கோ, அப்போ இருந்த தைரியம் இப்போ இல்லை பார்த்துக்கிடுங்க. மனசில் ஒரு மாதிரி பயமாக படபடபடன்னு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வந்து விட்டியல்னா நான் தப்பிச்சிருவேன்.
ஏன் அவ கூட போய் கேவலப்பட்டது பத்தாதுன்னு அடுத்து உன் கூட வந்து கேவலப்பட்டது இங்கேயே.
ஐயா லெச்சு, அப்படி சொல்லலை லெச்சு, நீங்கள் வந்தால் எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும், வாங்கலாம்.
எக்கந்தாங்க தண்ணி. சும்மா இருந்துரு சொல்லிட்டேன், வயிற்றுச்சலா கலப்பாத. ஆ கொண்டா சரசு தண்ணிய மொத தண்ணியை குடிக்கட்டும். வெயிலுக்குள்ள போயிட்டு வந்தது படபடன்னு இருக்கு. எங்கக்கா அப்படி வெயிலுக்குள்ள போயிட்டு வந்தியே? அந்த கூத்தை ஏன் கேக்கா, இரு சொல்லியே.
அது ஒன்றும் இல்லை சரசக்கோ, இந்த உமா பேச்சை கேட்டுக்கிட்டு உமா மாமியார் செத்து போச்சுன்னானே ஆஸ்பத்திரிக்கு மாலையோட வெட்ட நாங்கள் எல்லாரும்.
என்னடா பெரிய பொண்ணு சொல்றா, உமா மாமியார் செத்து போச்சா?
நாங்களும் இந்த மாதிரி தான் உடனே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடணும். கடைசியில் பார்த்தா உமா மாமியார் அங்கே ஆஸ்பத்திரியில் நல்லா குத்துக்கல் கணங்காக தான் கிடக்கு.
ஆமா சரசு, நாங்களும் தான் இந்த உமா பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த பொம்பளை இழுத்துட்டு அடக்குன்னு மாலையோட போயிட்டோம். கடைசியில கேவலப்பட்டு வந்ததுதான் மிச்சம். அதான் நேரா வீட்டுக்கு போகாம ஒரு சொம்ப தண்ணி வாங்கி கொண்டு குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலான்னு இங்க வந்த நேரா. ஐயே, காலங்காத்தால இவ்வளவு கதை நடந்திருக்காக்கும். நான் தான் உங்க மைனி புஷ்பாக்கா வந்துச்சு. அது வந்து இந்த முறுக்கு அதிரசெல்லாம் தர வந்துச்சு. மருமவளையும் கூட்டிட்டு வந்துச்சு. எல்லார் வீட்டுக்கும் பலகாரம் கொடுக்க போறேன்னு சரின்னு வாங்கிட்டு நான் கொஞ்சம் பூ தலைக்கு வச்சுக்கமான்னு கொடுத்துட்டு இனிமேதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் அடுத்து அங்கதான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அவியலும் உங்க வீட்டுக்கு வந்திருப்பாவளோ? அப்போ உங்களை தேடி உங்களை காணாம தான் போனாவளோ? அவியலெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தான் அப்புறமா தான் அந்த நேரத்துல தான் இந்த உமா வந்து இப்படி சொன்னாளா. அந்தாலும் அப்படியே அவ்வளோத்தையும் போட்டுட்டு அறக்க பறக்க ஓடணும். அந்த பொம்பளையும் வந்துச்சு. அது உடங்குடிக்கு ஐயே ரமணியை கூட சாதகம் பார்க்க எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு அது அங்கே போச்சு. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு ஓடணும். கடைசியில் அங்கே போனா அவ உமா புருஷன் அங்கே தான் இருக்கா. மாமியார் நல்லா குத்துக்கிழங்கானாங்க அடக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. காலையில ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துருச்சு போல இருக்கு. அது தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கா அந்த பையன். இவ தூக்கிட்டு ஓடுனதான் அது செத்து போச்சுன்னு இவ எல்லா இடமும் சொல்லிட்டான். இவ சொல்ல கேட்டு நாங்களோட போய் இப்போ கேவலப்பட்டு வந்து சந்தி சிரிச்சு நிற்கும். ஏதான் இந்த பெரிய பொண்ணு தண்ணி தண்ணி வேணா குடி.
ஆமாக்கா, கொண்டாங்க குடிப்போம்.
ஐயே, இப்ப அந்த பொம்பளை நல்லா தானே இருக்கு? அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆமா, இப்ப இந்த உமால எங்க? இவ ஆஸ்பத்திரியில வச்சு அவள ஒரு நாலு புரட்டு புரட்டிட்டா. புரட்டி மீச்சு போட்டு தான் வந்தா. நீ ஒத்தையிலே வந்து சேரு, நாங்க போறோன்னு.
அவளை நான் மிதிச்ச மிதியில அவளும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாலும் அட்மிட் ஆயிருப்பா.
எம்மா, நான் கொஞ்ச நேரம் இதுல முதுவ சாய்க்கப்பா, எனக்கு ஒரு மாதிரியா வருது படபடன்னு. எக்கா இருங்க, நான் வேணா பாயவே எடுத்து தரேன், அதுக்கப்புறம் படுங்க. ஐயோ சரசு, வேண்டாம் வேண்டாம், நான் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா இதுல கொஞ்சம் முதுவ சாய்க்கலாமான்னு படுக்கேன். ஆமா, வெயில் ஏகப்பட்ட வெயில் இல்ல, கூறாப்பு தட்டுது, மழை வர்றாங்க, வேற மழையும் வராண்டங்கு. வெயில் அப்படியே செடியெல்லாம் கருவி போகுதுக்கா, அந்த மாதிரி வெயில் அடிக்கி. ஆமா, மண்டையை புழக்குது வெயில். எங்க வீட்டுக்காரர் நான் தோட்டத்துக்கு வருவேன்னு இருப்பாரு. காலையிலே நான் கொஞ்சம் அந்த துணியெல்லாம் துவச்சி போட்டுட்டு பாத்திரம் கித்திரெல்லாம் கழுவிட்டு ஆத்துக்கு போய் துணியை துவைச்சிட்டு நான் அப்புறம் போலான்னு இருந்தேன் தோட்டத்துக்கு. இவ்வளோ பண்ணி அலப்பறையில நான் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இப்போ வந்து இப்படி கிடக்கேன்.
எக்கோ, நீங்க இப்படி படுத்துட்டீங்கன்னா எங்க வீட்டுக்கு யாருக்கோ கொண்டு விடுவா? எங்க மாமியாருக்கு எனக்கு பயமா இருக்கு. கொண்டு வந்து விட்டுட்டு வந்து படுங்கக்கோ.
இம்புட்டு பயம் இருக்கவா என்னத்துக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வாரா? வீட்டுல கிடக்க வேண்டியது தானே. உங்களுக்கு சோறு கீறு சாப்பாடு கீப்பாடு சமைச்சிட்டு வந்துட்டு வந்தா நீ பயப்படாண்டா. நீ எதுவும் செய்யாமல வந்திருப்ப. வேற உங்க மாமியாரும் திட்டதான் செய்யும், உன்னைய காணணும் உன் புருஷனும் திட்டதான் செய்வான். ஒருத்தரும் போன் அடிக்கலையாக்கும்.
இல்லக்கோ, போனா ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு பயமா இருந்துச்சு அதான்.
ஏன் வீட்டு பக்கம் இனிமே போகப்படாதுன்னு முடிவெடுத்து ஆ பண்ணி வச்சியோ?
இல்லக்கோ, நீங்க வந்து பேசி விடுவீன்ற தைரியத்துல தான்.
ஆமாளா, அவ்வளோ இருக்க இழிச்சாய் கணக்கா என்னைய தான் கண்ணுக்கு தெரியும். என்னைய மாட்டி விட்டுட்டு நீங்களும் கோத்து விட்டுட்டு ஓடிடுவீங்க. நான் தான் கிடந்து அவ்வளோ ஒரு டைம் மாரடிக்க வேண்டியிருக்கு. இந்தா சரசு உட்கார்ந்துருக்கா பாரு, அவளை கூட்டிட்டு போ. அவளை கூட்டிட்டு போய் உன் மாமியார்ட்ட சொல்லி விட்டுட்டு வர சொல்லு. ஐயோ எக்க, அந்த பொம்பளைட்ட நான் ஒரு நாள் ஒழுங்கா நல்லா உங்களை மேலாம் பேசினது கிடையாது. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கு, நீங்களே கூப்பிட்டு போங்க இவளை.
என்னக்கோ ஆளாளுக்கு இப்படி என்னைய ஏழிப்பு போட்டுக்கிட்டு இருக்கியே, எனக்கு பயமா இருக்கு. எங்க வீட்டுக்கார் வேற இருக்காரு, அதான் பயமா இருக்கு. இன்னும் சத்தம் போடுவாரு. இப்ப யாத்தி விட்டுருக்கோம் அந்த பொம்பளை வந்து.
யாத்தி முடியாது என்னடா யாத்தி முடியாது, நீங்களும் பண்ணியதான் அப்படித்தானே இருக்கு. கொஞ்சம் வீட்டுல வேலையை பார்த்தோமா, கொஞ்ச நேரம் நான் அப்படியே போயிட்டு இருந்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தோமான்னு வரணும். அந்த ஆள் அவ்வளோத்தையும் அப்படியே வேலையெல்லாம் போட்டுட்டு வந்துடுது.
இல்லைக்கோ, இன்னைக்கெல்லாம் வேலை ஒன்றும் பெருசாக இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வரும்போதே நான் கடையில் ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு தான் வருவேன்னு சொன்னார். அதனால நீ சமைக்க வேண்டான்ட்டாரு. அதனால தான் நான் எதுவும் செய்யாமல் வந்தேன். அதான் சாப்பாடெல்லாம் இருக்கலான்னு. அப்படி வேணும்னா எதுவும் செஞ்சுக்கிடுவான்னு இருந்தேன்.
இருந்தாலும் அப்ப அப்படியே இரு, என்னைய கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்க விடுங்களா. ஏக்க, பெரிய பொண்ணையும் பார்க்க பாம்போல இருக்குக்கோ, போய் விட்டுட்டு வந்துருங்க. பாவம் பிள்ளை இந்த மாதிரி சோகமா ஒரு நாள் இருந்து நான் பார்த்ததில்ல. ஆமா சும்மா நீடி வெந்நீர் வச்சு வடிச்சிட்டு கடப்பா சரசு, நீ சும்மா கடை.
எக்கோ, எனக்கு இன்னைக்கு உண்மையிலேயே பயமா இருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவாருங்க மாதிரி என் மனசு உள் மனசு சொல்லுது.
சொல்லும் சொல்லும், உனக்கு சொல்லாது. கொஞ்ச நேரம் இரு, நான் அப்புறம் கொண்டு வேணா உடியே. எப்படியோ உங்க மாமியார் திட்டுறதுன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் என்ன, இரு இரு. வீட்டுக்கு போனா என்ன, நீ சோறு கறி வச்சு திங்கவா போற? அவன் மாமியார் தானே செஞ்சு தர போகுது. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, கொண்டு போய் உடியே. லட்சு பெரிய பொண்ணு, அட கொப்புறானே, எவா வா. எக்க நீங்களாம் எப்ப வந்தீங்க? இதெல்லாம் நீ எப்படிலாம் அதுக்குள்ள வந்த? நாங்களும் கார்ல வந்தவங்களே இப்பதான் வந்தோம். நீ எப்படி வந்த அதுக்குள்ள நடந்து? நான் ஏன் லட்சு நடந்து வரேன்? நான் பரமசன்ன மோய் வண்டியில எல்லாம் வந்தேன், அதனாலதான் நான் சீக்கிரம் வந்துட்டேன். உன்னையும் ஒருத்தன் வண்டியில கொண்டு வந்து விட்டுருக்கான் பாரு, அவனை தான் செருப்பால அடிக்கணும்.
குந்தாணி, நீ என்னத்துக்குள்ள அங்கே வந்தா?
நான் பெரிய பொண்ணு இவ்வளவு கோவப்படுற? இதெல்லாம் சாதாரணம், இதுக்கெல்லாம் போய் கோவப்படலாமா? பழிக்கு பழி சரியா போச்சு, அதே மனசுல வச்சுட்டு இருக்காத.
உங்க மாமியா மருமவா பஞ்சாயத்து அதை உங்களோட வச்சுக்கிடணும். எங்களை என்னத்துக்குலாம் கோத்து விட்டா?
சரி விடு விடு, உங்க மாமியாருக்கு என்னைக்குன்னா ஆப்பு வைக்கணும்னா சொல்லு, இந்த மாதிரி வச்சு விடுவோம்.
செருப்பால் அடிப்பேன் நாய. நானே இப்போ எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வந்துட்டா உன்னை இப்போ கொலை பண்ண போறேன் பாரு நான்.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்கோ.
சாமி, நீங்க யாரு புதுசா இருக்கியே?
ஆமாம்மா, இவ்வளவு நாள் இங்க இருந்து ஜோசியர்கிட்ட நான் சிசிய பிள்ளையா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் இங்க பெர்மனண்டா செட்டில் ஆயிட்டேன். அவரு காசி வரைக்கும் போயிருக்காரு. நான் தான் இனிமே ஜாதகம் பார்ப்பேன். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இப்ப என்ன பண்ணணும்? உங்க பயலுக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு. ஓஹோ, சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா?
அட அது எப்படி சாமி தெரியும் எங்க வீட்டு பிள்ளைக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சுன்னு?
நான் வேற சந்தோஷத்துல எல்லாத்தையும் உளறிட்டேனா? அது வந்துமா அப்படி இல்ல, உங்க வீட்டு பிள்ளைங்க உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. எனக்கு ஒருத்தர் மூஞ்சி வச்சா கூட அவங்க நிலைமை என்னன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் சொன்னேன். கூடாங்கம்மா, இப்போ உங்களுக்கு என்ன ஜாதகம் பார்க்கணுமா இல்ல வேற எதுவும் பார்க்கணுமா என்ன எதுவும் சொல்லுங்க.
எக்கோ இந்த ஆளை பார்க்க எனக்கு அப்பயே இருந்து சந்தேகமா இருக்கு. அந்த கிளி ஜோசியக்காரனும் இப்படிதான் இருந்தான். ஒருவேளை இது அவராக தான் இருக்குமா? சும்மா இருல, நீ எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் நீ அங்கேயே வந்துரு. எனக்கு ஒருவேளை உன் வீட்டுக்காரனா இருக்குமோன்னு ஒரு டவுட்டு, அதான் பார்த்தேன். சரி ரைட்டு, கொண்டா ஜாதகத்தை எட்டு வெளியே கொடுப்போம், கொடுத்து பார்ப்போம். நமக்கு எப்பயும் அந்த ஆள் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். அவரோட சிசிய பிள்ளைங்காரல எப்படி தான் பார்க்காருன்னு பார்ப்போமா நம்மளும்.
நான் வேற இந்த பொம்பளை கிட்ட நான் உளறிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு மாட்ட போறேன்னா தெரியல.
இந்த ரமணி, இந்த என் மோவன் ஜாதகம், அந்த பொண்ணோட ஜாதகம் ரெண்டு பேருக்கும் பார்க்கணும் பார்த்துக்க. ரெண்டு பேருக்கு என்னத்துக்கு, யாருக்காவது ஒருத்தருக்கு பார்த்தா போதாதா? உன் மோகனுக்கு மட்டும் பார்ப்போம். அவன் தானே இப்போ முரண்டு பிடிச்சிக்கிட்டு தெரியும். எனக்கு ரெண்டு பேருக்குமே பார்த்தா நல்லதோன்னு தோணுது, அதான். சரி கொண்டா கொடு பார்ப்போம் இந்த ஆள் என்னதான் சொல்லியான்னு.
வாங்கம்மா உட்காருங்க, ஜாதகம் தானே பார்க்கணும், பாப்போம்.
ஆமா ஜாதகம் தான் பார்க்கணும். எங்க அக்கா மோகனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்கும் போதெல்லாம் அந்த பிள்ளைய கட்டெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாரு இந்த சோசியக்காரு. இப்போ என் பையன் தான் ரொம்ப முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அதான் கொஞ்சம் சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாமேன்னு ரெண்டு பேரும் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வந்தோம். அவரை காணோம். நீங்க தான் இருக்கிய. சரி நீங்களாவது ஏதாவது பார்த்து சொல்லுங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், வாங்க அப்படி வந்து உட்காருவாங்க.
ஆ சரி சாமி.
இந்த ஜாதகக்காரனுக்கு திருச்செந்தூர்ல வச்சுதானம்மா கல்யாணம் நடந்தது?
ஆமா சாமி, ஆமா சாமி, அதெல்லாம் கூட ஜாதகத்துல தெரியும்.
இல்ல உங்களை அங்க பார்த்தேன், அதனாலதான் கேட்டேன்.
ஓஹோ, நீங்க இதுக்கு முன்னாடி அங்க கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ?
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை பேர்ல தானே கிளி ஜோசியம் பாத்திய?
ஆமா சாமி, இப்ப நல்ல ஞாபகம் வந்துருச்சு. நீங்க அவர் தானே? நீங்க அன்னைக்கு கிளி ஜோசியம் பார்த்து சொன்னதுல இருந்தே எனக்கு மனசு கொஞ்சம் சங்கடமா தான் இருந்தது. இன்னைக்கு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு கிடக்க ஒன்னா குண்டக்க மட்டக்க சொல்லிடாதீங்க, கொஞ்சம் நல்லதா பார்த்து சொல்லும்.
இங்க பாருமா, நான் இத்தனை வருஷமா கிளி ஜோசியம் பார்க்கறதோட சரி ஜாதகம் எல்லாம் நான் பாக்குறேன். அதனால நான் எல்லாம் பார்த்து கணிச்சுதாம்மா சொல்லுவேன். நான் சொல்லியது கரெக்டா இருக்கும். அதுவும் என் பிள்ளைக்கு பார்க்கறத நான் கணிச்சு தப்பா சொல்லுவேனா? இருமா நான் பார்த்து சொல்லி.
கல்யாணம் பண்ண முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தான் சாமி. இப்போ என்னன்னு தெரியல, அந்த பொண்ணு பிள்ளைகிட்ட ஒழுங்கா பேசவே மாட்டேங்க.
அந்த பயலுக்கு கொஞ்சம் இப்ப நேரம் சரியில்லைம்மா. கல்யாணம் ஆனது எல்லாம் நல்லதுதான். அவனுக்கான பிள்ளையெல்லாம் பார்த்து கட்டியிருக்கு, நல்லா இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் தான், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்ன ஒரு கொஞ்சம் மாசத்துக்கு ஒரு 3 மாசமாவது அவியல்வ கொஞ்சம் இப்படி சண்டை சச்சரவுன்னு இப்படி பிரிஞ்சுதான் கிடப்பாவ. அதனால அவியல்வ இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவ, நீங்களும் கூடையில போகாதீங்க. அவியலே அவியல்வ பிரச்சனையை சரி பண்ணிக்கிடுவாவ. நீங்க குண்டக்க மண்டக்க உள்ள போய் பூந்து எதையும் ஏழரைய கூட்டாதீங்க. அப்படி இருந்தாலே குடும்பம் நல்லா இருக்கும்.
மருமவளாம் நல்லா தங்கமான பிள்ளை தான் சாமி. என் பையன் தான் பிரச்சனை பண்ணியான். அவகிட்ட ஒழுங்கா பேசாம கொள்ளாம அவளை நல்லபடியா பார்த்துக்காம இருக்கான்.
3 மாசம் கழிச்சு எல்லாம் சரியாயிருமா. ஆனா அதுக்கப்புறமா நீங்க சொன்னா வருத்தப்படாதீங்க. ஒரு சின்ன கண்டம் இருக்கு, அது சரியானதுக்கு அப்புறம் அவியல் சேர்ந்துருவாவ. இப்போ கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். நீங்களும் கண்ணும் காணாமையும் இருங்க. உயிர் சேதம் எதுவும் கிடையாது. நல்லா 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பாவ. இருந்தாலும் இந்த சண்டை சச்சரவு பிரச்சனைன்னு கொஞ்சம் வருமா, அதெல்லாம் நீங்க கொஞ்சம் மனசுல எடுத்துக்காம இருங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஏதோ பரிகாரம் கிரிகாரம் ஏதோ இருக்கா சாமி?
பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு போங்கம்மா, ரொம்ப நல்லது. கடவுள் உங்களுக்கு எல்லா வளத்தையும் தருவாரு.
எந்த தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் உங்களுக்கு தகடுபடியாக்கி உங்களுக்கு காவலுக்கு இருப்பாரு. நீங்க சிவனை விடாம புடிச்சுக்கோங்க.
ஆ சரி சாமி.
வேற என்னம்மா, வேற எதுவும் கேட்கறதா இருந்தா கேளுங்க.
எதனால சாமி என் பையன் இப்படி நடந்துக்கிட்டுறான்?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லாமா, இந்த பேர் ராசிக்காரன் கொஞ்சம் கடந்த வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு பித்து பிடிச்ச கணக்கா இருக்கான். புதுசா வந்த பொண்ணையும் பழைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவன் இருப்பான்னு சொன்னோம்ல, அதை மறக்க முடியாம தான் இருக்கான். அவன் கொஞ்சம் ராகு கேது தசைலாம் அப்படி நடக்கும்போது அப்படிதான் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும். சுக்கிர பயிற்சி வரும்போது அவனுக்கு எல்லாம் சரியாயிரும். சுக்கிர உச்சத்துல வந்துருவாரு. அப்போ அவனுக்கு கல்யாணம் இது எல்லாம் யோகம் கூடும்.
ஆ சரி சாமி.
நீங்க எதுவும் பயப்படாதீங்க. புத்திர பாக்கியம் எல்லாம் இருக்கு இந்த பயலுக்கு. அதனால புத்திர பாக்கியம் எல்லாம் கிடைக்கும், குடும்பம் ஒண்ணு சேரும், எல்லாம் நன்மையே நடக்கும். ஆனா எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். எல்லாம் ஒரே நல்ல நடந்துராதுல்ல, அதனால பொறுமையா இருங்க. உங்க புள்ள மாறுவான், எல்லாம் நல்லதே நடக்கும். கடவுளை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. பௌர்ணமி பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு போங்க, திருவண்ணாமலை போங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஆ சரி சாமி. இந்த பயலுக்கு ஓடி போன அப்ப எப்போ திரும்பி வருவார் ஏதாவது தெரியுமா ஐயா?
அது அது நடக்கும்போது நடக்குமா. அதனால அதெல்லாம் நீங்க பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. அவர் எங்க இருந்தாலும் நல்லா சந்தோஷமா பிள்ளைகள் பொண்டாட்டி எல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பாரு. அதனால நீங்க உங்க வாழ்க்கையே பாருங்க.
இல்லை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு ஓடி போனவன் திரும்பி வந்தான்னா அவனை செருப்பை கழட்டி அடிச்சு துரத்தணுமா இல்லை மறுபடியும் வீட்டில் சேர்த்துக்கிடலாமா என்ன ஏதுன்னு கேட்கேன்.
ஏமா அவரு காய்வத்துக்கு 5 நாளும் அவர் பாட்டுக்கு குடிச்சிட்டு எங்கேயாயினும் கிடப்பாரு, வருவாரு. வரும்போது வருவாரு, குடும்பம் ஒண்ணு சேரணும். நீங்க சும்மா இருங்கம்மா. அவங்கள குட்டையை குழப்பி விடாம இருந்தாலே சரி. நீங்க கொஞ்சம் அவங்க வீட்டு பக்கம் எட்டி பார்க்காம இருங்கம்மா. நீங்க எட்டி பார்க்காம இருந்தாலே அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆட நான் என்ன பண்ணேன் சாமி? நான் எங்கள் அக்கா மோவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன்.
நீங்க இது நல்லதுன்னு எதுவுமே சொல்ல வேண்டாமா. அங்க நடக்கிறது பூரா நல்லதுக்கு தான் எல்லாம் நடக்கும். நீங்க வாயும் கையும் வச்சுட்டு சும்மா இருங்கம்மா. அங்க போய் குட்டையை குழப்பி விட்டு வராதீங்கோ ஒரு குடும்பத்துல.
சரி சாமி, சரி சாமி. அந்த ஆள் எந்த அளவு போனால் எனக்கு என்ன வந்துச்சு? என் மோவன் நல்லா இருந்தால் எனக்கு அது போதும். அவனுக்கு வேற கண்டம் இருக்கு இங்கே, அதை நினைச்சா பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா. அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிரியிற மாதிரி சூழ்நிலை வரும். ஆனா ஐயோ பிரிய மாட்டாவ. அதைத்தான் கண்டோன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன சாமி குண்டுக்கு மேலே குண்டாதுக்கி போடுறியே?
அப்படிதாம்மா ஜாதகம் சொல்லுது. நான் அதுல சொல்றது தானே நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதுக்கு தான் நான் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு போக சொல்லியிருக்கேன். போய் பார்த்து கும்பிட்டு நல்லபடியா பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ஆ சரி சாமி.
ஏன்னா உள்ள போனா ஒன்னும் சொல்ல முடியாம உங்க வீட்டுல.
ஏக்கா ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கோ, வாங்கக்கோ ப்ளீஸ்க்கோ.
இன்னைக்கு அவ்வளோ ஒரு முடிவோட தான் இருக்கியலா? என்னைய அவ்வளோ இடத்துலையும் கோத்து விட்டு கேவலப்படுத்துறதுக்குன்னே பாக்கி அவ்வளோ வரும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் எப்படியும் அப்புறம் சமாளிச்சிருவாரு. நீங்கள் லைட்டாக கொண்டு பேசி மட்டும் விட்டா போதும்.
சரி இரு, இந்த கூப்பிடியே. எப்பா தம்பி சேகரு, ஐயா சேகரு.
ஆ வாங்கக்கா.
ஐ என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு. எங்க அத்தை மாமாலாம் வந்துட்டாவளா? நம்ம பையனுங்க எங்க? நான் உள்ளே போய் பார்க்கேன்.
பெரிய பொண்ணு வெளியே போ.
எங்க என்ன பார்த்தா வீட்டை விட்டு வெளியே போக சொன்னீங்க?
ஆமா, உன்னைய பார்த்து தான் சொன்னேன். ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. இடத்த காலி பண்ணு. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ள கிளம்பிரு.
ஏங்க நான் என்னங்க தப்பு பண்ணுனேன்? எதுக்கு என்னைய வீட்டை விட்டு இப்போ வெளியே போக சொல்றீங்க?
தம்பி என்னப்பா தம்பி நீ இப்படி பொசுக்குன்னு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய எங்க போவோம்?
எங்கேயாவது போட்டுங்கக்கா, அவ வீட்டிலே இருக்கவா செய்யா? எப்ப பார்த்தாலும் வீடு வீடா சோவாரிக்கிட்டு தெரு தெருவாதானே சுத்திக்கிட்டு தெரியா. அதுக்கு எதுக்கா வந்து வீட்டுல இருக்கணும்? வெளியில தெருவுலயே கிடக்கட்டும். வீடு பிள்ளை குட்டி குடும்பம் எதுவும் அவளுக்கு தேவையில்லை. அவளுக்கு வீடு வீடா பேசிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு ஏதாவது சுத்திக்கிட்டு தெரியணும். அவ இன்னைக்கு காலங்காத்தாலே பண்ண வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கிய நீங்க.
தம்பி இங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையப்பா.
அக்கா, இவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் உங்க மரியாதையை கெடுத்துக்கிடாதீங்கக்கா. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்க்கா. நம்ம செல்வம் அம்மா செத்து போயிட்டாவன்னு அவ்வளோ வர நீங்கள் மாலையை கொண்டுக்கிட்டு அங்கே ஆஸ்பத்திரியில போய் நின்றுருக்கீங்க. இவ்வளோ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க எதுக்குக்கா அங்கே போனீங்க? இவ்வளோ சகவாசம்லாம் வைக்காம நீங்க ஒழுங்கா உங்க குடும்பத்தை பாருங்க.
ஐயா இவ்வளவு எல்லாம் ஒரே கூட்டணி பத்துக்க. இவ்வளவு சொல்லி கொடுத்துதான் அவ செய்யா. இவளும் ஒன்றும் லேசுப்பட்டவ இல்ல.
ஏம்மா நீங்க சும்மா இருங்கம்மா. அக்கா, நீங்க ஏதாவது வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துக்கிட்டா என்னையும் மன்னிச்சுக்கிடுங்கக்கா. தயவு செய்து இவ்வளோ கூட மட்டும் இனிமே சேராதீங்க.
எப்பா தம்பி, நல்ல பிள்ளைதான்ப்பா. அவளும் உமாலும் நல்ல பிள்ளைதான். அவளும் ஏதோ விளாட்டு புத்தியில கொஞ்சம் பண்ணிட்டாளுவே, மன்னிச்சிருப்பா. ஆனா இதுல பெரிய பொண்ணுக்கு எதுவுமே தெரியாதுப்பா. அவளும் உமா சொல்லியதை கேட்டு என்னை மாதிரி அவளும் ஏமாந்து வந்துட்டாப்பா. இப்ப கூட மாமனார் மாமியார்லாம் வந்திருப்பாவ. அவியல்வே நான் வந்த நேரத்துல வீட்டுல இல்லாம போயிட்டேன்னா அவிய வருத்தப்படுவாவ. நீங்களும் கொஞ்சம் வாங்கக்கோ, ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா. அதான் நான் வந்தேன்.
ஐயா அதான் நீ இவ்வளவு தூரம் சொல்லியா மருமகளை உள்ள கூப்பிடு. இது என்ன வெளியே போக சொல்லிய பழக்கம்?
அப்பா, உங்களுக்கு இவளை பத்தி தெரியாது. இவ பண்ணிய புள்ள நாடகம்.
இல்ல சும்மா இது தாய் தகப்பன் வந்ததும் மருமகளை அடிச்சு வெளியே பத்திட்டாவும் பாவ, நாலு பேர் நாலு விதமா பேசுவாவ. நமக்கு இந்த கெட்ட பேர்லாம் தேவையால. அவளை உள்ள கூப்பிடு. வீட்டு மகாலட்சுமி இப்படி அழுதுட்டு நின்னா நல்லாவா இருக்கு? ஏம்மா நீங்க போங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பெரிய பொண்ணு அவ வீட்டுக்குள்ளதான் வருவா.
ஆ சரிங்க ஐயா, நான் வாரேன்.
அக்கா, நான் எதுவும் கோபமா பேசுனேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்கக்கா. எனக்கு நல்ல வருத்தம், அதனாலதான் சொன்னேன்.
பரவாயில்லப்பா தம்பி, இருக்கட்டும், நான் வாரேன். உள்ள நம்பி இன்னைக்கு சேத்துல அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கேவலப்பட்டு போயிட்டேன். இனிமே இவ்வளோ கூப்பிட்டாலும் எங்கேயும் போகப்படாது. ஆமா
எங்க உம்மால நம்பி போய் ஏமாந்துட்டோங்க. அவ தான் எல்லாம் சொல்லி எங்களை கூட்டுட்டு போனா.
ஒழுங்கு மரியாதையா பெயிரு பெரிய பொண்ணு, என் கண்ணு முன்னாடி நிக்காத சொல்லிட்டேன் அம்மா.
சரிங்க, இந்த வீட்டுக்குள்ள போயிடுறேன்.
விளையாட்டு பிள்ளைய போயிட்டு இப்படி மரட்டிக்கிட்டு இருக்கானே.
ஏன்னா இன்னைக்கு இவள ஒரு நாளாவது வாசல்ல வெளியே ஒரு நாள் முழுக்க வெயில்ல நிக்க வச்சிருந்தா இவளுக்கு இன்னைக்கு அறிவு வந்திருக்கும். இப்படி விட்டுட்டு இருக்கியல.
ஏம்மா நீங்க வேற சும்மா இருங்கம்மா. போங்க போய் வேலையை பாருங்க. நான் அவளுக்கு நாலு புத்திமதி சொல்றேன்.
ஆமா நல்லா சொன்னா போட்டுக்கிட்டு போ. நீ கொடுக்க இடத்துல தான்ல வந்தாட்ட ஆடியா. என்னமோ பண்ணு போ.